எல்லார் வீட்லயும் விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் லாஸ்ட் மூணு வருஷமா விநாயகர் வச்சுட்டு இருக்கோம் வீட்டில். சின்ன வயசுலலாம் எனக்கு விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ பிடிக்காதான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. மற்ற சாமிங்கள்லாம் நம்மள மாதிரி இருக்கும்போது இவர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருப்பார். அதனாலே ரொம்ப பிடிக்கும். நல்லா தொப்பெல்லாம் வச்சுக்கிட்டு தும்பிக்கை வச்சுக்கிட்டு, அதுலேயும் எந்த விசேஷம்னாலையும் முதல்ல விநாயகரை கும்பிடணும்னு சொல்லியே பழகிட்டாங்களா, அதனாலயோ என்னமோ தெரியல, அவரை சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அவரோட பர்த்டே வேற. அவரை ரொம்ப ஸ்பெஷலாக கவனிக்கணுமா இல்லையா? அதனால தான் காலையிலே இருந்து ஸ்வீட்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே வீட்டில் இருந்த கொட்டைகளில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கை போட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் நான் எழுந்து குளிக்கிறதுக்கு முன்னாடியே சார்மியோட அப்பா அதை ரெடியாக செஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நெய்யில் முந்திரி திராட்சைலாம் போட்டு பொங்கல் தாளிச்சாச்சு. ஸ்வீட் பொங்கல் நான் எப்பவும் குக்கரில் தான் செய்வேன். கடைசியாக முந்திரி திராட்சை நெய்யில் போட்டு சேர்த்துப்பேன். இப்படி செஞ்சால் ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக ரைஸ் வெந்துடும். ஸ்வீட் பொங்கல் சுண்டல்லாம் கம்மியான டைமில் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். ஒரு பக்கம் நான் வெல்லத்தெல்லாம் இடித்து கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் அவங்க கலக்காவை ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் நான் ரெண்டு பூரணம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்று வெல்லம் கலக்கா, இன்னொரு பூரணம் வெல்லம் தேங்காய். தேங்காவை நல்லா திருவிட்டு நெய்யில் ஃப்ரை பண்ணிட்டு அதை வெல்லத்தோட மிக்ஸ் பண்ணி பூரணமாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். அதே போல் கொழுக்கட்டை செய்யறதுக்கு முன்னாடி அரிசி மாவை லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு தான் நான் எப்பவும் செய்வேன். சீக்கிரமாக வெடுப்பு விடாமல் இருக்கும். சார்மி எனக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு இருந்தா விநாயகர் வாங்கிட்டு வந்து அவரை செட் பண்ணுறதுக்காக. அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன்னு அவங்க அப்பா கூட சேர்ந்து பூரணத்தை உள்ளே பேக் பண்ணிட்டு இருந்தா. இப்போதான் கொழுக்கட்டை பிடிச்சு கொடுத்தாங்க. பின்னாடியே வந்து ம்
அம்மா, பிள்ளையாருக்கு பசியா இருக்கு. இன்னும் எனக்கு கொழுக்கட்டையும் செய்யல.
பிள்ளையாரே இவகிட்ட டைரக்டா வந்து சொல்லிவிட்ட மாதிரி கேட்டுட்டு இருந்தா. பதினஞ்சு நிமிஷத்துல கொழுக்கட்டை ரெடி. கூடவே கொஞ்சமா பால் கொழுக்கட்டை செஞ்சிருந்தேன். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். ரைஸ் பால்ஸ் வந்து வெந்ததுமே மேல வந்துரும், பபிள்ஸ் மாதிரி அழகா இருந்தது பார்க்கவும். இந்த கார கொழுக்கட்டை இது ஆவில வச்சுதான் ஃப்ரை பண்ணணும். பால் கொழுக்கட்டை டைரக்டா தண்ணியில சேர்த்து வேக வைக்கலாம். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எந்த சாரி கட்டலான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். இது என்னோட கபோர்ட்ல எங்க மாமியார் கபோர்ட். என்கிட்ட சாரீஸ் அவ்வளவா இருக்கவே இருக்காது, ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ பிளவுஸ் மேட்ச் பண்ணி நான் அவங்க சாரியை கட்டிக்குவேன். இப்ப சாமி கும்பிட போலாமா? சுண்டல், கொழுக்கட்டை, வெல்லம் பொங்கல், பால் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எல்லாமே சூப்பரா ரெடியா இருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பரா இருந்தது. செய்யறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், அது பரவாயில்ல. வருஷத்துல இன்னைக்கு ஒரு நாள் தானே செய்ய போறோம். இந்த கலர் லைட்லாம் சார்மி தான் செட் பண்ணிக்கிட்டு இருந்தா. டெக்கரேஷன்லாம் அவங்க அப்பா பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டு பிள்ளையார் எப்படி இருக்காருன்னு மறக்காம சொல்லிட்டு போங்க. நம்ம அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.